35 கிலோமீட்டருக்கு பெடல் யூஸ் பண்ணவே தேவையில்லை. இந்தியாவின் நம்பகமான எலக்ட்ரிக் வாகன பிராண்டுகளில் ஒன்றான இ மோட்ராட் நிறுவனம் தனது பிரபலமான X1 electric சைக்கிளின் புதிய மேம்படுத்தப்பட்ட பதிப்பை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேம்படுத்தப்பட்ட பேட்டரி மற்றும் புதிய வண்ணங்களுடன் X1 இந்தியாவில் மலிவான மற்றும் நம்பகமான எலக்ட்ரிக் சைக்கிள்களுக்கான புதிய தரநிலைகளை தொடர்ந்து செட் செய்து வருகிறது. இ மோட்டார்டின் புதிய X1 சைக்கிளில் 36 வோல்ட் 10.2 ஆம்பியர் லித்தியம் இரும்பு பேட்டரி பொருத்தப்பட்டுள்ளது. இது முன்பு இருந்த 7.65 ஆம்பியர் பேட்டரிக்கு பதிலாக வந்துள்ளது. இந்த அப்டேட்டினால் பெடல் உதவியுடன் சைக்கிளை அதிகபட்சமாக சுமார் 35 கிலோமீட்டர்லேருந்து 45 கிலோமீட்டர் வரை ஓட்டலாம். த்ராட்டில் பயன்படுத்தி மட்டும் அதிகபட்சமாக 35 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து சைக்கிளை பயணிக்க முடியும். மேலும் இந்த மேம்படுத்தப்பட்ட electric cycle ruby red, Arctic நீலம், பாண்டம் கிரே, ஸ்கை ப்ளூ, பாலைவன பழுப்பு, மின்ட் கிரீன் ஆகிய 6 புதிய வண்ணங்களில் விற்பனைக்கு வந்துள்ளது. இது வாடிக்கையாளர்கள் தங்கள் விருப்பத்திற்கேற்ற சைக்கிளை தேர்வு செய்ய உதவுகிறது. அதே நேரத்தில் பசுமையான சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயணத்திற்கு வழிவகுக்கிறது. உயர் வலிமை கொண்ட ஸ்டீல் ஃப்ரேமில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய X1 electric சைக்கிளில் 100 மில்லிமீட்டர் டிராவல் கொண்ட முன்பக்க சஸ்பென்ஷன் மற்றும் 27.5 இன்ட்டு 2.1 என்கின்ற அளவுகளில் நைலான் டயர்களும் உருவாக்கப்பட்டுள்ளன. இவை நகர சாலைகள் மற்றும் சீரற்ற பாதைகளில் கூட வசதியான மற்றும் நிலையான பயணத்தை உறுதி செய்கிறது. சிங்கிள் ஸ்பீட் கியர் அமைப்பு, பேட்டரி இண்டிகேட்டர் டிஸ்பிளே மற்றும் 110 கிலோ வரை எடை தாங்கும் திறன் ஆகியவற்றுடன் இந்த எலக்ட்ரிக் சைக்கிள் அன்றாட பயணங்களுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. X1 சைக்கிளின் விலை 27,999 ஆகும். இதன் விலை வரம்பில் அதிக அம்சங்கள் மற்றும் நம்பகத்தன்மை கொண்ட எலக்ட்ரிக் சைக்கிள் இது என்பது முக்கியமாக உள்ளது. புதிய X1 அறிமுகம் குறித்து இ மோட்டாரின் இணை நிறுவனர் CEO Kunal Gupta பேசும்போது, X1 electric சைக்கிளை மேம்படுத்துவதன் நோக்கம் தெளிவாக இருந்தது. எங்களது நோக்கம் எலக்ட்ரிக் வாகனங்களை மேலும் அணுகக்கூடியதாகவும் நீண்ட காலத்திற்கு நீடித்து உழைக்கக்கூடியதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் மாற்றுவதாகும். எங்கள் சமூகத்தின் தேவைகளை நாங்கள் கேட்டறிந்தோம் என்று கூறியுள்ளார்.